அப்பா, இந்த பாவி மக்கள் முகத்தை பார்க்க கூடாது என்றா எங்களை விட்டு பிரிந்து விட்டாய் அப்பா. நீ இருந்திருந்தால் எங்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வளர்த்தாயே. இன்று உன் கல்லறைக்கு வந்து இந்த பாவி மக்கள் நாங்கள் குமரும் கதிரனை கேட்கவா காத்து கொண்டிருந்தாய் அப்பா கங்கன் அப்பா. எங்க அப்பா நீ இல்லைனா எங்களை ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தோ கங்கனப்பா உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்காக. எத்தனை பிறவியோ இனி அப்பா உன் முகத்தை நான் பார்க்க எங்க போய் தேடுவேன் அப்பா? இந்த பாவி மக்கள் நாங்க பெத்த கடனே நான் அடைக்க. அப்பா, நான் கண்ட கனவுலே நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனோ நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுலே நந்தவனம்
எங்களை மார் மீது தோல் மீது கஷ்டம் தெரியாம வளர்த்த அப்பா, இந்த பாவி மக்கள் கதறும் கதறும் கேட்கவில்லையா?
அந்த வனம் நீ என்று அப்புறம்
உன் ஒரே மகன் ஒப்பற்ற மகன் ஆசை மகனை விட்டு விட்டு சென்று விட்டாயே அப்பா. நான் கண்ட கனவுலே நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. அப்பா, நீ பெற்றெடுத்த இரண்டு செல்வங்களையும் தண்டை தனிமையில் தவிக்க விட்டு சென்று விட்டாயே அப்பா. மகள்கள் தந்தையை காணவில்லை காணவில்லை என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றார்களே, என்னப்பா பதில் கூறிவிட்டு சென்றாய் கங்கனப்பா? நான் கண்ட கனவிலே நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சே, கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சே, கண்டாங்கி சேலையால எங்க கண்ணீரைத்தான் தொடச்சே.
ஏய் கலகலன்னு சிரிச்ச கண்ணீரையோ தொடச்ச வாணிலேனா
அப்பா, இந்த பாவி மக்களை விட்டு சென்று விட்டாயே, ஆசையாக தூக்கி வளர்த்த பேர பேத்திக்கு என்னப்பா சொல்லிட்டு போனீங்க ஐயா?
ஆதரிக்க யார் இருக்கா? உன்னை புதைச்ச இடம் பார்க்க
உங்கள் கடைசி மூச்சு நிற்கும் போது யார் மீது ஐயா சென்றது? கட்டிய மனைவியை பார்க்கவில்லையா ராஜா?
கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரப்பா நினைச்சே? ஐயா, உன் கடைசி மூச்சு நிக்கும் போது கட்டிய மனைவி நினைத்தாயா?
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச?
பெற்றெடுத்த மகனை நினைத்தாயா? மார்மீத தூக்கி சுமந்து மாலையிட்ட மகளை நினைத்தாயா ஐயா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரப்பா நினைச்சே? கலங்கிடுவார் பிள்ளை இன்னும் சாவ கூட மறைச்சே. அப்பா
நிக்கிறப்போ யாரை அப்பா நினைச்ச? கலங்கிடுவா பிள்ளை நான் சாவ கூட மறைச்ச.
அப்பா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரப்பா நினைச்சே? கலங்கிடுவார் மக்கள் என்ன சாவ கூட மறைச்சே. எங்க கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டோ.
ஏ கன்னத்திலே விழுந்த கண்ணீர் கடவுள்
எங்க கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டோ.
எவ்வளோ உட்காந்து பத்து படுத்து வந்துக்கிறாரு. அது
அப்பா இல்ல கடவுள் அப்போ அப்பான்னு அழட்டோ.
போலீஸ்
கன்னத்திலே விழுந்த கண்ணீர் கடவுள்
அப்பா, எங்களை எல்லாம் விட்டு தன்னை தனிமையில் தவிக்க விட்டு சென்று விட்டாயா அப்பா?
என்னடா எழுந்து பார்த்தா ஒருத்த கூட நான் மட்டும் தான் பத்துக்கிறேன்.
கங்கை அப்பா,
எங்க
என்ன போல பாவி யாரோ இங்கே வந்து பொறக்கலே. ஐயா, உனக்கு பால் எடுத்த உன் மருமகளுக்கு மருமகளுக்கு என்னப்பா சொல்லிட்டு போன அப்பா?
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல.
ஏய், சாம்பார்
என்ன போல பாவி யாரோ இங்கே வந்து பொறக்கலே.
பத்து போடா எதுனா போடுறா.
கொல்லி வைக்கோ கொடுப்பனையோ எனக்கு இங்கே கிடைக்கலே.
கொல்லி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல.
ஏய் பிரகாஷ், அப்படியே பண்றா. பண்றா. உனக்கு அதுதான்.
அப்பா, என்ன போல பாவி யாரோ இங்கே வந்து பொறுக்கலே. கொல்லி வைத்த கொடுப்பனையோ எனக்கு இங்கே கிடைக்கல. திருநீர் பூசின கை திருநீர் ஆனதோ.
திருநீர் பூசினக்கை
அப்பா, எங்களை ஆசையாக பார்த்து பார்த்து அண்ணன் ஊட்டிய கைகள் எங்கே அப்பா? எங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து அழகு பார்த்த அப்பா, எங்களை மார் மீது தோல் மீது கஷ்டம் தெரியாமல் வளர்த்த அப்பா, திருநீர் பூசின கை திருநீர ஆனதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ?
திருநீர் பூசினக்கை திருநிறையானதோ, திரும்பி வந்து பார்க்கையிலே தெய்வம் எங்கு போ.
ஆரீராரோ ஆரிராரிரோ ஆரீராரோ ஆரிராரிரோ ஆரீராரோ ஆரிராரிரோ. அப்பா, அப்படி என்னை விட்டு சென்று விட்டு இன்று பதினாறு நாட்கள் ஆகிவிட்டது. உங்கள் முகத்தை பார்க்க மாட்டாமா? எங்களை கட்டி அணைத்து மகளே மகனே என்று தழுவ மாட்டீர்களா? எப்பொழுது ஐயா உங்கள் முகத்தை பார்ப்போம்? எங்கள் காலம் இப்படியே உருண்டாடி விடுமா அப்பா? அப்பா, இருந்தாலும் நான் வந்து கல்லறைக்கு மலர் மாலை சூடிவிட்டு வெகு நேரமாகிவிட்டது. அரண்மனையிலே எனக்காக என் அன்னை காத்துக் கொண்டிருப்பாள் அல்லவா? அன்னையை பார்க்க வேண்டும். அம்மா
ஏண்டா அழகி, வாடா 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 வாடா. ஏய், அதையா சக்கரத்து பெண்ணே, இந்த அரண்மனை முழுக்க தேடி பார்த்தா தெரியலையே.
எங்க போயிருப்பா? எந்த மொட்டை பசங்க முன்னாடி
அந்த தாசிய பிறந்தவா, அந்த தேவடியா இருக்க பிறந்தவா எங்கடா இருக்காவா?
அந்த தேவடியா அங்க அங்க எங்க போயிருப்பா?
யார் தேவடியா? ஏய், யாரு தேடி பாரு.
ஐயோ, அங்க அங்க ஐயோ ஆமா,
நம்மளால வச்சு தேவடியா? யாரா தேவடியா? யார் தேவடியா?
அங்க கை காட்டுங்கிறேன்.
ஏய், தாலி அறுத்துருவேன் நானு.
இதெல்லாம் பார்க்காம இந்த வீட்டு வேலை செய்யாம இருந்தா எந்த மொத்த பசங்க முன்னாடி சுத்தி நிற்பா?
யாரா தேவடியா? எங்க சுத்தாரு?
கூப்பிடு.
ஏய், அழகு அவளை.
இருமா இருமா இருமா, இந்த வரேன் ஏமா. உக்காரு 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 அம்மா உக்காரு.
ஏண்டா? ஆமா, இந்த சித்தி வந்துட்டாங்களா?
ஏம்மா இந்த உள்ள நான் இருக்கிறாங்கம்மா, உள்ள இருக்கிறாங்க.
எங்க இருக்கிறாங்க? என்ன இருக்காங்க? உள்ள இருக்கிறாங்க.
ஆமா.
ஏண்டா நான் வரது காலதாமதம் ஆயிடுச்சு. ஆமா, கோவமா இருக்கிறாங்களா
ஐயோ ஆ இல்லவா?
இல்லையா?
ஆமாம்மா,
ஏண்டா உண்மையை சொல்லு, கோவமா இருக்கிறாங்களா சந்தோஷமா இருக்கிறாங்களா?
கோவமா தாங்கிறா. வந்துட்டு உட்காந்துக்கிற மாதிரி தான் வந்துக்கிறான்.
கோவமா தான் இருக்கிறாங்களா?
அவி
என்னை காணோடு தேடுறாங்களா?
ஏன் இவர் வேப்பலை கட்டி ரெடியாகிறான்.
அப்படியா? ஏண்டா என்னை காணுன அரண்மனை முழுவதும் தேடுனாங்களா?
ஏம்மா என்னங்களே?
அப்படியா?
ஆ உள்ளதாங்கிறாங்க.
உள்ளே இருக்காங்க, பார்க்கலாமா?
வாயம்மா.
அம்மா அம்மா அம்மா, தஞ்சம் தாயே. அம்மா தஞ்சம் தாயே, உங்கள் தாழ் தூதி சரணாகதி பத்மாவதி வந்தேனே. தஞ்சம் அம்மா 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 அம்மா. தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனத்தாபமா? அம்மா தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனத்தாபமா? தஞ்சம் தாயே. மாதா என் மேல் கோபமா, மகள் மேல் மனத்தாபமா? மகள் மேல் கோபமா, மகள் மேல் மனத்தாபமா? தஞ்சம் தாயே, உங்கள் தாழ் தூதி சரணாகதி பத்மாவதி வந்தேனே.
தாயே தங்கம் தாயே.
அம்மா அம்மா அம்மா, ஏண்டா வந்து வெகு நேரமாக அம்மா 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 என்று அழைக்கின்றேனே, ஒருவேளை காதுல கேட்டிருக்காதோ?
அம்மாவுக்கு கோமணம் வந்துக்குது.
கோபம் வந்துட்டு அப்படியா?
கோவம் கோவம். ஆமா.
ஏண்டா இப்படி யோசிச்சு பார்த்தா என்ன? சித்தி
ஏய், அரண்மனை ஏது? அரண்மனை ஏது?
அரண்மனை அது.
அரண்மனை ஏது?
அரண்மனை இருமா, வர இரு.
ஏன் நிக்கிற? ஏன் நிக்கிற? ஏன் நிக்கிற அவளை?
ஏய்
ஏய், எதுக்கு நிக்கிற? எப்பயும் போல மாதிரி இருக்குது, ஏழை வீடு மாதிரி இருக்குது, உடம்பு தெரு மாதிரி இருக்குது.
ஆ
வீடு அடிக்குது, வீடு அது.
ஊடல் இரு, இருமா, நான் பாத்துறேன்.
ஏன் நிக்கிற?
எங்க போன எங்க போன?
ஏன் நிக்கிற? ஏன் எங்க ஏன்
ஏய் எங்க போன? சொல்லு சொல்லு சொல்லு, எங்க போன சொல்லு. ஊடல் ஊடல் ஊடாத, மூடு மூடு மூடு. எப்படியா புத்தனார் போல அந்த வீட்டுல? ஏ எப்படியா மூடு.
ஏம்மா
அடிக்கிறாடி சூத்த கேக்குறேன் எனக்கு அண்ணா.
யார் சுத்தா?
நீ நாம தப்பு தப்பு நடிக்கிற.
ஏய், அந்த சக்காலத்தை நடிக்கிறான்னா என்ன போட்டு நடிக்கிற?
ஆ
யார் சூத்த நிக்கிறியா?
ஏய் சூர்யா, என்ன பண்ணிக்கிறாங்க?
ஐயா, நீ ஏன் குறைக்கு வந்த? அங்கதான் வச்சுங்கண்ணா.
ஏய் பாரு, ஏன் எப்படி நிக்கா பாரு, எப்படி நிக்கா பாரு, எப்படி நிக்கா பாரு.
புரியா? ஏய் ஏய் எங்க போன எங்க போன எங்க எந்த மொட்டை பசங்க முன்னாடி போன?
ஏய் ஏய், அந்த மட்டை பசங்க கட்ட பசங்க எங்க நீ போயிருந்த?
போன போன போன.
எங்க நீ போயிருந்த?
ஏன் இருமா இருமா இருமா, நான் பாரு.
அம்மா
ஐயோ எனக்கு வர்ற கோவத்துக்கு
இதுக்கு அவனுக்கு நாலாயிரம் அஞ்சாயிரம் கொடுக்கணும்.
வர்ற கோவத்துக்கு அப்படியே எனக்கு அப்படியே கவுத்து போட்டு ஓத்து மாதிரி அடிக்க
ஏய்
அம்மா
மூடு. பாய் அச்சா பேசக்கூடாது, கத்தக்கூடாது கத்தக்கூடாது, கத்தக்கூடாது, சைலண்டா தான் ஆகணும். என்ன அம்மா
ஏய், வந்தா தொடப்ப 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 கட்ட.
அம்மா, எங்க போன எங்க போனது கேக்குறீங்களே? என் தாய் இறந்து இன்றோடு ஓராண்டு காலமாகிவிட்டது. அவர்களுடைய கல்லறைக்கு மலர் மாலை சூழிட்டு வருவதற்கு தான் காலதாமதம் ஆயிடுச்சு.
என்னது
என் தாய் இறந்து ஓராண்டு காலமாகிவிட்டது.
தாயே? அப்ப இந்த அம்மா நாயா?
ஏய், அவ தான் தாயி, நான் நாயா?
இவனா நாயா? இவனா நாயா?
இல்லம்மா, நான் சொல்லலம்மா. இல்ல வேண்டாம்மா.
நான் கேக்குறேன். அப்ப இந்த அம்மா தாயினா யாரு? கேளு கேளு. இருமா தொடப்பம் இருமா. அந்த தொடப்பம் ஒரே பீனா தடிக்குது. அதோட போய் வாசம் வந்து அது வந்துட்டேன். சரியா தொடப்பம் மொத்தம் இதாகி போயிடுது. ஒக்க தட்டணும்.
ஏய், தொடப்ப தவறு கூட என்னடா தொடப்ப மாடாது, இது கூட தெரிஞ்சு.
இங்க வா, இனிமே தொடப்பமாதே, ஓ தொடப்பமாதே. ஒக்க அப்பதான் ஏன் ஒக்க தட்டினா தான் நல்லா இருக்கும்.
ஏய், குடுறா அவகிட்ட. ஏய், இந்த அரண்மனையே சுத்தமா ஒரே நொடியில சுத்தம் பெருக்கணுடி.
அப்படியா?
ஒரே தூசி இருக்கக்கூடாது, தூசி தும்பு இருக்கக்கூடாது, அலங்கோலமா இருக்கக்கூடாது.
எடு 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 எடு.
ஏய், என்னடா என்ன என்ன எட்ரி எட்ரி பாத்தியா தோடப்பம் பிடிக்க தெரியுதா அவனுக்கு?
எடு.
இந்த தேவடியா தோடப்பம் பிடிக்க தெரியுதா?
ஏ
போட்டுக்கிறானுங்கடா டேய்.
எப்படி பிடிக்குது?
எப்படி எப்படி எப்படி
அம்மா
எப்படி பிடிக்குது? எப்படி பிடிக்குது?
டேய், யாரோ கும்பல் ஆயிட்டு இருக்கானுங்கடா.
போடு, நாலு நாலு போடு போடுன்றேன்.
அம்மா, எனக்கு தொடப்பு பிடிச்சு பெருக்கி தெரியல. நீங்க பெருக்கி.